கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பிரதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட ஆவிக்குரிய ஒரு ஓட்டம், மாம்ச பிரகாரமான ஒரு ஓட்டம். வேதம் மூன்று விதமாக ஒரு மனிதனை பிரிக்கிறது. ஜென்ம சுபாவம் உள்ள மனிதன், ரெண்டாவது ரட்சிக்கப்பட்ட மனிதர்கள்ல தான் ஆவிக்குரியவர்கள், மாம்சத்துக்குரியவர்கள் என்று சொல்லி வேதம் அங்கே பிரித்து பேசுகிறதை ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் அவதானிக்கிறோம். இங்கே நாம கலாத்தியர் அஞ்சு பதினாறு வாசிக்கலாம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்குள்ள அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாலும் கூட அவனோடு கூட மாம்சமும் சேர்ந்து பயணிக்கிற ஒரு நிலைமையை தான் தேவன் வைத்திருக்கிறார். இப்போ நமக்குள்ள தேவ ஆவியானவர், ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ளாக தேவ ஆவியானவர் இருக்கிறார். தேவ ஆவியானவரை நம்ம சார்ந்து கொண்டு அவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுத்து ஆவியானவரால நம்ம நடத்தப்படுவோமான நம்ம ஆவிக்குரியவர்களா இருப்போம். மாறாக நம்முடைய மாம்சம் என்ன சொல்லுதோ, மாம்சம் என்ன விரும்புதோ அதை நம்ம செய்யறவங்களா இருந்தோம்னு சொன்னா நாம் மாம்சத்துக்குரியவர்களாக நம்ம போயிடுவோம். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால ஒரு மனிதனுடைய நிலைமை என்னன்னு சொன்னா, எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு மனிதன் எப்படி வாழ்னா, எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம், அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கனின் பிள்ளைகளாயிருந்தோம். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால ஒரு மனுஷனுடைய நிலைமை என்ன அப்படின்னா, மனசும் மாம்சமும் விரும்பினதை செய்வது. ஆகவே மாம்ச இச்சையின்படி நடப்பது, நம்ம சரீரம் என்ன விரும்புதோ அதை வந்து செய்வது. அதனுடைய முடிவு என்ன? தேவனுடைய கோபத்தை, நாம் தேவனுக்கு கோபத்தை உண்டு பண்ணுகிறோம். அது நிமித்தமாக தேவனுடைய கோபத்தின் தண்டனை, ஆக்கினை நம்ம மேல வரக்கூடிய நிலைமை. இதுதான் மாம்சத்தின்படி அல்லது தன்னுடைய சொந்த விருப்பம், எனக்கு இஷ்டம், இது எனக்கு விருப்பம்னு சொல்லிட்டு ஒரு மனிதன் நடக்கும்போது அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, தேவனுடைய கோபத்தை பெறுவதற்கு எதுவாக படைக்கப்பட்ட மனிதன் படைத்த தேவனுக்கு பிரியமானதை செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் மனிதன் சுய விருப்பத்தின்படி வாழ்வதினாலே தேவ கோபத்திற்கு உள்ளாக இருக்கிறான். இதனாலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்க வேண்டியதா இருந்தது.
அவர் அவ்வளவு ஆக்கினைய, தண்டனைய, பாடுகளை ஏன் அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டார்? அவ்வளவு அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி ஆண்டவர் நம்முடைய ஆக்கினை தீர்ப்பை அவர் மேலே ஏற்றுக்கொண்டார். இப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகும் நமக்குள்ள ஆவியானவர் இப்ப கூடுதலாக வந்திருக்கிறார். ஆனா அதே போராட்டம் இருக்குது நமக்குள்ளே. அந்த பழைய மனுஷன், அந்த பாவ இச்சையின்படி செயல்படுகிற மனுஷன், நமக்கு முழு சுயாதீனம் இருக்குது. இப்ப நாம விரும்பினா நம்ம ஆவிக்குரியவங்களா இருக்கலாம், நாம விரும்பலைன்னு சொன்னா மாம்சத்துக்குரியவங்களா இருக்கலாம். இது யாருடைய கையில இருக்குது? நம்முடைய கையில தான் இருக்குது. தேவனுடைய மனிதனுடைய படைப்பு, தேவன் மனிதனை எவ்விதமாக படைத்திருக்கிறார் என்றால் முழு சுயாதீனம் கொடுத்து படைச்சிருக்கிறார். பொம்மை மாதிரி படைக்கல. ஆண்டவர் நம்மை முழு சுயாதீனத்தோட, நம்ம விரும்பினா தேவ ஆவியானவருக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். நாம விரும்பாவிட்டால் நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்பினபடி மாம்ச இச்சையை நிறைவேற்றுகிறவர்களாக நம்ம காணப்படும். இங்க நான் வாசிக்கிறோம் கலாத்தியர் அஞ்சு பதினாறுல, அப்பொழுது ஆவியின்படி நீங்கள் நடந்தா மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்ச விருப்பத்தை நாம் நிறைவேற்றாதபடி ஆண்டவருக்கு பிரியமா, இதை செய்தா தேவன் சந்தோஷப்படுவாரா, இதை செய்தா தேவன் மகிமைப்படுவாரா, இந்த கேள்வியை கேட்டு கேட்டு எனக்கு இஷ்டம், எனக்கு பிடிச்சிருக்குது, இது ஏன் விருப்பம் என்று நாம் நம்முடைய சொந்த விருப்பத்தின்படி நடக்கும் பொழுது நாம் மாம்சத்துக்குரியவர்களாக மாறிடுவோம். அதனாலதான் கெத்செமனே தோட்டத்துல கர்த்தர் சொன்னார், ஆண்டவரே என்னுடைய சித்தத்தின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று கெத்செமனே தோட்டத்துல ஏன் ஜெபித்தார் என்றால், ஆண்டவர் இவ்விதமாக நாம் தேவனுடைய தெய்வீக திட்டத்தை நிறைவேற்றுவதிலேயே அதுல எவ்வளவு கஷ்டங்கள், பாடுகள், அது சிலுவையா இருந்தாலும், அது அடிக்கப்படுவதாக இருந்தாலும், அவமானமாக இருந்தாலும், அதுல ரத்தம் சிந்த வேண்டியதாக இருந்தாலும், அதுல உயிரையே கொடுக்க வேண்டியதாக இருந்தால், ஆண்டவரே அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்வேன். அந்த பாடுகளை, அந்த நஷ்டங்களை, கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு நான் மாம்சத்தின்படி என்னுடைய சுய விருப்பத்தின்படி நடக்க மாட்டேன், உம்முடைய விருப்பத்தின்படி தான் நம்ம செய்வோம். இதை நம்ம செய்ய வேண்டும். இதை செய்யும் பொழுது நமக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. இதை செய்யலைன்னு சொன்னா நமக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு என்று நான் வாசிக்கிறோம். ரோமர்கள் நிருபத்திலே எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, அங்க கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்போ ஆவியின்படி நடவாமல் மாம்சத்தின்படி நடந்தால் ஆக்கினை தீர்ப்பு உண்டு. தெரிந்தெடுக்கின்ற முழு சுயாதீனம் இருக்குது. மாம்சத்தின்படி நடக்கணுமா ஆவியின்படி நடக்கணுமாங்கிறத தெரிந்து கொள்ள ஒரு விசுவாசிக்கு பூரண சுயாதீனம் இருக்குது. ஆனா அதனுடைய பின் விளைவுகளை அவன் சந்தித்தாக வேண்டும். அதை வந்து தடுக்க முடியாது. நான் ஆவிக்குரியவனா இருந்தா அதற்கிட்ட ஆசீர்வாதம் எனக்கு வரும். நான் மாம்சத்துக்குரியவனாக நான் செயல்பட்டால் அதற்கான சிக்ஷை, தண்டனையை நிச்சயமா நான் சந்தித்த ஆக்கினை தீர்ப்பை நான் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். யோனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்டவர் சொன்னாரு, நினிவேக்கு போ, அதுக்கு விரோதமா பிரசங்கம் பண்ணுன்னு சொன்னார்.
யோனாக்கு விருப்பம் இல்லை, ஆண்டவர் சொன்னதை செய்ய விருப்பம் இல்லை. தன்னுடைய சொந்த விருப்பத்தின்படி தர்சீசுக்கு போற கப்பலை தேடி அங்க ஏறி உட்கார்ந்துட்டான். டிக்கெட்டு கிடைக்குது, கப்பல் ரெடியா இருக்குது, உடனே கிளம்புது. எந்த தடையும் ஆண்டவர் பண்ணல. கப்பல்ல ஏற விடாம ஆண்டவர் தடுக்கல, கப்பல் கிளம்ப விடாம என்ஜின் ப்ராப்ளம் வரல, எல்லாமே அனுகூலமா இருந்துச்சு. போய் படுத்து தூங்கிட்டான். ஆனா அந்த பயணத்தினுடைய தெரிந்தெடுக்கும் சுயாதீனத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நினைச்சா நினிவேக்கு போகலாம், அது தேவனுடைய சித்தம். நாம் விரும்பாட்டா மாம்சத்தின்படி செயல்படுறதுக்கு தர்சீசுக்கு போகலாம். தேவன் கையை பிடிச்சு தடுக்கவே மாட்டார். ஏதேன் தோட்டத்துல அந்த பழத்தை பிரிச்சு சாப்பிடும்போது ஆண்டவர் வந்து தட்டி விடல, அதை சாப்பிடாதன்னு சொல்லி கட்டளை கொடுத்தார். கீழ்ப்படிவதா கீழ்ப்படிய கூடாதா என்பது ஆதாம் ஏவாளுடைய முழு சுயாதீனம். ஆண்டவர் அதை பொம்மையாக படைக்கல. ஆனா அதனுடைய பின் விளைவுகள், நஷ்டங்களை நம்ம சந்தித்து தான் ஆக வேண்டும். இங்க கடல்ல போன யோனாவுடைய நிலைமை என்ன? தர்சீசுக்கு போக முடியாம அவன் பாதி கடல்லையே தூக்கி போடப்படுகிறத பார்க்கிறோம். கடல்ல தூக்கி போடப்பட்டது மாத்திரமல்ல, கப்பலுக்கும் அதிக நஷ்டம், அங்கிருந்த எல்லாருக்கும் மரண பயம், வேதனை. அந்த மனிதன் யோ கீழ்ப்படியாத யோனாவினாலே அநேக குழப்பங்கள், மற்றவர்களுக்கும் அதிக வேதனை, மரண பயம், கப்பலுக்கும் அதிக நஷ்டம். அப்போ தேவன் என்ன செய்யறாரு? இங்கதான் ஆண்டவர் அந்த ஆக்கணை தீர்ப்பு நம்மளை அழிக்கிறதுக்கு ஏதுவானதல்ல. தேவனுடைய ஆக்கணை தீர்ப்பு எப்பொழுதுமே நம்மளை உருவாக்குறதுக்கு ஏதுவாக தான் இருக்கும். சிட்சித்து சேர்த்து கொள்கிற தேவன், தண்டித்து சேர்த்து கொள்கிறார். தாம் நேசிக்கிற எவனையும் அவர் சிட்சிக்கிறார். அந்த தண்டனையின் நோக்கம் தன் பக்கமாக சேர்த்து கொள்வது. அந்த மாம்சத்தினுடைய அசுசிகளை நம்மளை விட்டு அகற்றி நம்ம ஆவிக்குரியவர்களாக, தேவனுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக நம்மை மாற்றுவதற்காகத்தான் தேவன் சிட்சிக்கிறார். நம்மளை அழிக்கிறதுக்கு இல்லை, நம்மளை அதுக்காக அவர் ரட்சிக்கிறார். நம்மளை கொண்டு பத்திரமா பரலோகத்துல கொண்டு சேர்க்கிறதுக்காகத்தான் தேவன் நம்மளை ரட்சித்திருக்கிறார். இடையில நம்ம கீழ்ப்படியாம முரட்டாட்டம் பண்ணும் பொழுது ரெண்டு போடு போட்டு நம்மளுக்கு ரெண்டு சிக்ஷைகளை, தண்டனைகளை கொடுத்து அவர் ஒழுங்குபடுத்துகிறார், சீர்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், நிலைநிறுத்துகிறார். ஏனென்றால் அவர் வழுவாதபடி நம்மை காக்க உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். விடமாட்டார். என் இஷ்டத்துக்கு என்னை விடாதீங்க ஆண்டவரேன்னு தைரியமா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நம்மளை நிச்சயமா விடவே மாட்டார். ஆண்டவரே உம்முடைய சித்தம், உங்க விருப்பத்தை தான் நான் செய்யணும்னு சொல்றேன். ஏன்னா நாம் தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம செய்யும் போது, நாம் ரோமர் எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? ரோமர் எட்டு பன்னெண்டு, ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. ரோமர் எட்டு பன்னெண்டுல நாம் யாருக்கு கடனாளிகள்? தேவனுக்கு கடனாளிகள். ஒரு காலத்திலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நாம் பிசாசுக்கு அடிமைப்பட்டவர்களாக இருந்தோம். நாம் அந்தகார இருளிலே இருந்தோம். கர்த்தர் இப்ப ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு நம்மளை கொண்டு வந்துட்டார். இப்ப நம்ம மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் அடிமையானவர்கள் அல்ல. நாம் தேவனுடைய ஆவியானவரின்படி பிழைப்பதற்கு நாம் கடன்காரர்கள். அவருடைய ரத்தத்தினால நம்மளை விலை கொடுத்து வாங்கிட்டார். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, தேவனை மகிமைப்படுத்துங்கள். தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக நாம் தேவன் அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து சம்பாதித்திருக்கிறார், கிரயமா நம்மளை வாங்கியிருக்கிறார். இப்போ கடனாளிகள் அல்ல. அதை மீறி நடந்தா என்ன ஆகும்? ரோமர் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். எப்பெல்லாம் மாம்சம் மேலோங்குதோ அப்பொழுது அதை நாம் ஓவர் கம் பண்றதுக்கு, அதை நாம் மேற்கொள்வதற்கு தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு ஆவியானவர் கொடுக்கப்படுவதனுடைய நோக்கமே ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு தான். ஆனா எதற்காக அவர் கொடுக்கப்பட்டாரோ அதை முக்கியப்படுத்துறதுக்கு பதிலாக இன்றைக்கு வேற அநேக காரியங்கள் ஆவியானுடைய பேர்ல வேதனையான அநேக காரியங்கள் இன்றைக்கு கிறிஸ்தவ வட்டாரங்கள்ல ஆவியானுடைய பேரை சொல்லி நடக்கிற பரிதாபமான நிலைமையை பார்க்கிறோம். நம்மளால முடியாததை நம்மை கொண்டு சாதிப்பதற்கு தேவன் அவருடைய ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த ஆவியின் பலத்தினாலே அந்த மாம்ச கிரியைகளை நாம் அழிக்க வேண்டும். நம்முடைய சொந்த பலத்துல முடியாது. நம்ம ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த இடத்துல எனக்கு சிந்தனை முதல்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய சிந்தையில தான் சத்துரு வந்து போடுவான். நமக்கு எண்ணங்களை எங்க கொண்டு போடுவான்? நம்முடைய அந்த சிந்தனை மண்டலத்தை தான் அவன் தாக்குவான். ரோமர்கள் நிருபத்துல எட்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல இந்த ரோமர் எட்டு ஐந்தை பாருங்க. அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அப்போ சிந்தனை, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி அவன் ஆவிக்குரியவனா இருந்தா அவனுடைய வாழ்க்கையில ஜீவன், சந்தோஷம், சமாதானம், எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஆனா அவன் எப்பெல்லாம் மாம்சத்தின்படி செயல்படுகிறானோ அப்பொழுது அவனுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷத்தை இழக்கிறான். ஆவியானவரை துக்கப்படுத்துவதன் மூலமாக தேவ சந்தோஷத்தை இழக்கிறான். அப்போ எங்க ஆரம்பிக்குது? சிந்தனை. நம்முடைய சிந்தையை தான் நம்ம முதல்ல சத்துரு என்ன செய்வான், அவனுடைய எண்ணங்களை கொண்டு போடுவான். அசுத்தமான எண்ணங்கள், அசுத்தமான சிந்தனைகள், அசுத்தமான காரியங்கள். அதிகாலையில எழும்பி ஏன் ஜெபிக்கணும் தெரியுமா? நீங்க அதிகாலையில எழும்பி ஜெபிப்பீர்கள் என்றால் தேவன் அவருடைய கிருபையினாலே இரக்கங்களாலே உங்களை முடிசூட்டுவார். காலைதோறும் அவைகள் புதியவைகள். அப்போ காலையில எழும்பி ஆண்டவரிடத்துல நீங்க துதியுங்க, ஜெபியுங்கள், தேவனுடைய வார்த்தையை வாசிங்க. நீங்க அதிகாலையில எழும்பி ஜெபிக்க தவறுனீங்கன்னா அதிகாலை மகனாகிய விடிவெள்ளி என்று சொல்லி நாம் அங்கே ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல சாத்தானை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. சாத்தானுக்கு பேர் என்ன? அதிகாலை மகனாகிய விடிவெள்ளி. ஆன்மீ ஆவியானவரும் அதிகாலையில கிரியை செய்கிறார்.
அவருடைய கிருபைகளால நம்மளை நிரப்புறதுக்கு. சாத்தானும் கூட நீ அதிகாலையில எழும்பி ஜெபிக்காம நீ தூங்குகிறவனா காணப்பட்டினா அசுத்தமான எண்ணங்களால, பாவ சிந்தனைகளால உன்னை அவன் நிரப்புகிறவனா இருக்கிறான். அப்போ கண்டுபிடிக்கணும், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சிந்தனைகள் தவறான எண்ணங்கள், அசுத்தமான எண்ணங்கள், அசுத்தமான சிந்தனைகள் அதிகாலை மகனாகிய விடிவெள்ளி என்ற சிந்தனையை நிரப்புறான். ஆண்டவரே, தேவ ஆவியானவர் என்னை நிரப்புங்க, உம்முடைய ஆவியால் என்னை நிரப்பும், ஆண்டவரே உம்முடைய சிந்தையினால் என்னை நிரப்பும், உம்முடைய பரிசுத்தத்தை எனக்கு தாரும் என்று ஆவியின் பலத்தினால் அந்த சிந்தைகளுக்கு விரோதமா நம்ம போராடணும். சிந்தைக்கு விரோதமா நம்ம எதிர்த்து நிற்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம்? கலாத்தியர் அஞ்சு இருபத்தி நாலு, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். சிலுவையில் அறைதல் என்றால் என்ன? நோ, பாவத்துக்கு வேண்டாம், பாவ சிந்தனைக்கு வேண்டாம். பாவ எண்ணங்கள் வரும் பொழுது கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்போ நாம தான் நாம செய்ய வேண்டியதை தேவன் நமக்காக செய்ய மாட்டார். நாம கீழ்ப்படிதலின் மூலமாக செய்ய வேண்டியதை தேவன் அற்புதங்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையில நடப்பிக்க மாட்டார். நாம தான் கவனமா இருந்து கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறையணும். மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். நம்ம தைரியமா சொல்லணும், வேண்டாம் ஆண்டவரே, இந்த பாவ சிந்தை எனக்கு வேண்டாம், இதை நான் செய்ய மாட்டேன், இது உங்களை வேதனைப்படுத்துது, என்ன பரிசுத்தத்தை கொலைச்சலாக்கிறோம், வேண்டாம். அதிகாலையில ஆண்டுடைய சமூகத்துல அவருடைய கிருபைகளால நம்ம நாம் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். காலைதோறும் புதிய அந்த கிருபைகளால நிரப்ப காலையில தேவ சமூகத்துல விடிய காலத்துல ஆயத்தமாகி சீனாய் மலையில வந்து நில்லு என்று ஆண்டவர் மோசேக்கு சொன்னதை போல காலையில ஆயத்தமாய் ஆண்டுடைய சமூகத்துல நின்னோம்னா அவருடைய கிருபைகளாலே நிரப்புவார். இல்லைன்னா அதிகாலை மகனாகிய விடிவெள்ளி அவனுடைய பயங்கரமான அசுத்தங்களால நிரப்பிடுவான். முடியாது என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த மாம்சம் ஆவிக்கு விரோதமா நிற்குமா? நாம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியர் ஐந்து பதினேழு, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. இங்க கலாத்தியர் அஞ்சு பதினேழுல மாம்சம் யாருக்கு விரோதமா இருக்குன்னா நமக்கு விரோதமா இல்லை, ஆனா ஆவியானவருக்கு விரோதமா இருக்குது. நமக்குள்ளே தான் இருக்குது. ஆனா நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவருக்கு விரோதமா இருக்கிற சத்துரு சாத்தான் மட்டும் இல்லை, நம்முடைய மாம்சமும் தான். அவன் சாத்தானோட ஈஸியா சேர்ந்துக்கிடுவான். சேர்ந்து கொண்டு ஆவியானவருக்கு எதிர்த்து நிற்கிறவனாக மாம்சம் காணப்படுகிறது.
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. அப்போ மாம்சம் நமக்கு விரோதமா இல்லை, ஆனா நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமா இருக்குது. நாம் ஆவிக்குரியவர்களாக நம்ம வாழ விடாதபடிக்கு மாம்சம் ஆவியானவருக்கு விரோதமா நிக்குது. ஆகவே நம்மை மாம்சத்துக்குரியவர்களாக ஆவியானவர் ஆவிக்குரியவர்களாக நம்மை நடத்துகிறார். சத்துரு மாம்சத்தை பயன்படுத்தி அவன் மாம்சத்துக்குரியவர்களாக நம்மை மாற்றுகிறார். எப்போ நாம இடம் கொடுக்கும் போதுதான். நாம இடம் கொடுக்கலன்னா சத்துருவால ஒண்ணுமே செய்ய முடியாது. பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் என்று எபேசியர்ல நம்ம நான்கு இருபத்தி ஏழுல வாசிக்கலையா? பிசாசுக்கு நீ இடம் கொடுத்தீன்னா அவன் வந்துருவான் மாம்சத்தின் வழியா. அப்போ இந்த இடத்துல தேவனுடைய பிள்ளைகளாக நாம போராடணும். எபிரேயர்ல வாசிக்கும் பொழுது நீங்கள் ரத்தம் சிந்தத்தக்கதாக பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறதிலே நீங்கள் ரத்தம் சிந்தத்தக்கதாக இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. எதிர்த்து நிற்கணும் பாவ சோதனைக்கு, பாவ சிந்தனைக்கு. நம்ம பாருங்க, யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல எப்படி தேவன் பொல்லாங்கினாலும் சோதிக்கிறவல்ல, பாவ எண்ணங்களை பாவ சோதனைகளை கொண்டு நமக்கு முன்னால போட்டு நம்ம பரிசுத்தம் கெடுறதுக்கான சோதனையை ஒருபோதும் கர்த்தர் செய்யவே மாட்டார். கர்த்தர் எப்படி செய்வார்? பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு தான் அவர் நம்மளை அழைச்சிருக்கிறார். நம்முடைய விசுவாசத்தை அவர் சோதிப்பார், நம்முடைய விசுவாசத்துக்கு அவர் பரீட்சை வைப்பார். ஆனா சாத்தான் என்ன செய்வான் தெரியுமா? வாசிக்கலாம், யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவரும் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுறான். இழுத்துக்கிட்டே இருக்கும். நம்மளை இழுத்து கீழே போடுவதா மாம்சத்தினுடைய வேலை. சாத்தான் அதுக்கு பின்னால நிற்பான். நம்மளை எடுத்து எடுத்து நம்மளை எழுந்து நாம் தேவனுக்காக பிரகாசமா ஜீவிப்பதற்கு நம்மை பலப்படுத்துவது ஆவியாண்ட வேலை. அப்போ அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுறான். அப்ப இச்சையானது கர்ப்பம் தரிப்பித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ஆவிக்குரிய மரணம் தொடர்ந்து தேவனோடு தொடர்பற்ற நிலைமைக்குள்ள போறது. பாவம் தேவனை நம்மையும் பிரிக்கிறது. ஒரு காலத்துல பாவங்கள் செஞ்ச பாவங்கள் சிலுவையை அங்கே நம்முடைய எல்லா பாவங்களையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமா மன்னிச்சிட்டார். இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின்பு பாவங்கள் அல்ல பாவம். இந்த பாவம் என்ன செய்து நம்மை இழுக்குது, தேவனை விட்டு பிரிக்கிறதுக்கு. நாம் இதில் தான் ரொம்ப ஸ்டெடியாக இருந்து, இல்லை நோ, ஆண்டவருக்கு விரோதமான எந்த ஒரு காரியங்களையும் செய்யாதபடிக்கு ஆண்டவரோடு கூட தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறவங்களா, தேவ பிரசன்னத்துக்குள்ள நம்ம காணப்படுறவங்களா இருக்கணும். பாருங்க, ஒரு காரியத்தை நல்லா மனசுல வச்சுக்கிடுங்க. தேவன் யாருங்கிற அறிவு பாவத்தை நமக்கு என்ன செய்யணும், வெறுக்கக்கூடிய ஒரு இருதயத்தை கொடுக்கும். தேவனை குறித்த அறிவு என்ன அப்படின்னா, அங்க ஆபகூக்குல வாசிக்கிறோம், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் என்று வாசிக்கிறோம். சங்கீதத்துல வாசிக்கிறோம், அவர் நாள்தோறும் பாவியின் மேலே சினம் கொள்ளுகிற தேவன் என்று சொல்லி. தேவன் பாவத்தை வெறுக்கிறார். அவர் மனிதனை பாவியை நேசிக்கிறார், ஆனா பாவத்தை வெறுக்கிறார். இது நம்ம தேவனை குறித்து அறிய வேண்டிய முதலாவது அறிவு. தேவன் யார், எப்படிப்பட்டவர் என்று நாம் அறிந்திருப்போமானா பாவத்தை தேவன் வெறுப்பதை போல நம்ம வெறுக்கணும். இன்றைக்கு பாவமும் வேணும், ஆண்டவரும் வேண்டும் என்கின்றதாக அநேக மனநிலைமைகள் இன்னைக்கு குளிர்ந்த நிலைமைக்கு, தேவனுக்கு பயப்படாத ஒரு நிலைமைக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவரும் வேணும், பாவம் வேணும். ஆனா எலியா தெளிவா சொன்னார், கர்த்தர் தெய்வமானா கர்த்தரை பின்பற்றுங்க, பாகால் தெய்வமானா பாகாலை பின்பற்றுங்க. நீ ரெண்டு நினைவுகளாலே குந்தி குந்தி நீ நடக்காத, நீ போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரவே முடியாது. அப்போ தேவன் அல்லது பாவம், இந்த ரெண்டுல ஒன்னதான் முடிவு பண்ணணும். அவன் தேவன் பாவத்தை வெறுக்கிறார். நான் தேவன் பக்கம் நிக்கணும்னா தேவன் பாவத்தை வெறுக்கிற மாதிரியே நான் வெறுக்கணும். நான் உண்மையிலே தேவன் மேல அன்பு கூறுவேன் என்றால் நான் பாவத்தை உண்மையா நான் வெறுப்பேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு பத்துல, கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள். நீ உண்மையா நீ தேவனை அன்பு கூறுவாய் என்றால் நீ நிச்சயமா பாவத்தை வெறுப்ப. நீ பாவத்தை நேசிக்கிற அல்லது பாவத்துக்கு நீ இடம் கொடுக்கிறன்னு சொன்னா நீ தேவனை உண்மையா நேசிக்கல, அல்லது தேவன் மேல வச்ச அன்பு குறைஞ்சிட்டு, அந்த அன்பு குறைஞ்சு குறைஞ்சி இங்க பாவத்துக்கு நேராக இழுக்கப்படுகிறது. அப்ப தேவனை அதிகமா நேசித்தா நாம் பாவத்தை வெறுக்கிறவர்களா இருப்போம். பாவத்தை நேசிக்கிறோம் என்றால் தேவனை விட்டு நாம் விலகுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். ரெண்டாவது, பாவத்தினுடைய இன்னொரு முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, தேவனுக்கு பயப்படுற பயம். தேவனுக்கு பயப்படுற பயம் இருந்துச்சுன்னு சொன்னா பாவத்தை விட்டு நம்ம விலகுவோம். தேவன் என்ன பார்த்துட்டு இருக்கிறாரு, அவருடைய கண்களுக்கு மறைவாக நான் எதையும் செய்ய முடியாது. நான் செய்யற எல்லா விதமான கிரியைகளுக்கும் நீதியுள்ள தண்டனை அவர் எனக்கு கொடுப்பார்.
பாவம் செஞ்சா எனக்கு அடி உண்டு. நான் சிந்தையில உண்டாகிற பாவம், கிரியில வெளிப்படுகிற பாவம் என்று பாவமானது ரெண்டு விதமாக செயல்படுகிறது. அது சிந்தையில வரும்பொழுதே அதை நம்ம அழிச்சிட்டோம்னு சொன்னா நம்ம தப்பிச்சிடலாம். இயேசுவின் ரத்தத்தினால கழுவி நம்ம தப்பிக்கப்பட்டுடலாம். அதை கிரியில வெளிப்படும் பொழுது நிச்சயமா நமக்கு தண்டனை உண்டு, அடி உண்டு. அதுதான் தேவனுக்கு பயப்படுற பயம். நம் யோபு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்துல மிக எளிதா ஞாபகம் வச்சுக்கலாம். யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு, மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று சொன்னான். எது உண்மையான ஞானம் தெரியுமா? யார் ஞானவான் தெரியுமா? ஆண்டவருக்கு பயப்படுறவன் தான். கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பம். அப்போ தீமையை விட்டு விலகுவதே புத்தி. அப்போ பாவத்தை விட்டு விலகுவோமானா நீ ஞானம் உள்ளவன், நீ தேவனுக்கு பயப்படுற, நீ புத்திமான், நீ புத்தி உள்ளவன். நீ பாவத்தை விட்டு விலகாம பாவத்துக்கு நேரம் நீ போறேன்னு சொன்னா நீ ஞானம் இல்லாதவன், நீ புத்தி இல்லாதவன். பாவத்தை விட்டு விலகணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் அதுதான். கர்த்தருக்கு பயப்படுற பயம், தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுற பயம். அப்ப இன்றைக்கு உண்மையில தேவன் இங்க நம்முடைய விருப்பத்தை பார்க்கிறார். ஒரு வாலிபன் வாட்ச்மேன் நீட்ட வந்தான். வாட்ச்மேன் நீட்ட கேட்டான், ஐயா ஒரு குறிப்பிட்ட ஸ்திரீ மேல நான் ரொம்ப சிநேகமா இருக்கிறேன், என்னால அந்த ஸ்திரீயை விட்டு விலக முடியல, அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியல அப்படின்னு கேட்டான். அப்போ வாட்ச்மேன் கேட்டாரு, நீ உண்மையிலேயே அந்த ஸ்திரியை விட்டு விட வேண்டும் என்று நீ விரும்புகிறாயான்னு கேட்டார். அந்த கேள்வியை கேட்ட உடனே இவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவனுக்கு அந்த பாவத்தை, அந்த ஸ்திரியை விட்டு விலகிற விருப்பம் இல்லை. நீ விட்டு விலக வேண்டும் என்கின்ற விருப்பம் இல்லாவிட்டால் நீ பாவத்தின் மேலே ஜெயம் எடுக்கவே முடியாது. பாவத்தை வெறுக்காம அதை விட்டு விலக வேண்டும் என்று நீ விரும்பாம நீ எவ்வளவுதான் நீ ஜெபம் பண்ணாலும் உன்னுடைய தேவ ஆவியானுடைய பலனை வல்லமையை நீ அனுபவிக்க முடியாது. நீ நிச்சயமா அதன் மேல ஜெயம் எடுக்க முடியாது. விட்டு விட வேண்டும் என்கின்ற விருப்பம், பாவத்தை வெறுக்கிற இருதயம், இதாங்க கர்த்தருக்கு பயப்படுற பயம். அதான் ஞானம், அதான் புத்தி. கர்த்தர் அந்த நாட்கள்ல ஆண்டவர் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல சொல்றாரு, என் ஆவி என்னென்றைக்கும் மனிதனோடு போராடுகிறது இல்லை, அவன் மாம்சம் தானே. நீ மாம்சத்தின்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா போராடிக்கிட்டே இருக்க மாட்டார், அமைதியா விட்டுருவார். ஆனா அதனுடைய நஷ்டங்கள். நாம் மாம்சத்துக்குரியவர்களாக, நாம் தோல்வி உள்ளவர்களாக, இந்த உலகத்தின் மற்ற மனிதர்களைப் போல நாம் செயல்படுகிறவர்களாக, பரிசுத்தமற்ற ஒரு வாழ்க்கையை செயல்படுத்துகிறவர்கள், நம்முடைய சொந்த விருப்பத்தை செய்கிறவர்களா இருப்போம். இதாங்க மாம்சத்துக்குரியவர்கள். மாம்சத்தின்படி செயல்படும் பொழுது இந்த காரியங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். நாம் அநேக குழப்பங்களை சபைகளுக்குள்ள உண்டு பண்றவங்களா இருப்போம். மற்றவர்களுக்குள்ளும் அதிக பிரச்சனைகளை உண்டு பண்றவங்களா இருப்போம். ஒரு தேவனுடைய சபையில யார் ரொம்ப ஆபத்தானவங்க அப்படின்னா ரட்சிக்கப்படாதவர்கள் இல்லை. அவங்க பாட்டுக்கு வந்துட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியா போயிடுவாங்க. அவங்க சபைக்கு வர்றது ரொம்ப ஆசீர்வாதம். ஆனா ரட்சிக்கப்பட்டு மாம்சத்துக்குரியவனா ஒருத்தன் இருப்பானானா அவன்தான் சபைக்கு அதிக குழப்பங்களை, பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறவனா, கலகம் பண்ணுகிறவனா, பொறாமை, குறை சொல்றவன், முறுமுறுக்கிறவன், பாவங்களை துணிகரமா பண்றவன் யாருன்னா மாம்சத்துக்குரியவன். தேவனுடைய ஆவியானவருக்கு இடம் கொடுக்காம தன்னுடைய சொந்த விருப்பத்துக்கு இடம் கொடுத்து சுய மகிமைக்கு, சுய பெருமைக்காக செயல்படுகிறவனால தான் சபையில அதிகமான பிரச்சனை, அதிகமான நஷ்டம். ஒரு ஊழியக்கார்ட்ட ஒரு விசுவாசி கேட்டார், என்னுடைய சிந்தையில பாவமான எண்ணங்கள் வர்றதை நான் எப்படி மேற்கொள்றது அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த ஊழியக்காரர் ஒரு பாத்திரத்தை காட்டி, இதுல இருக்கிற காற்றை எப்படி வெளியேற்றுறதுன்னு சொல்லி. இதுல பாத்திரம், ஒரு எம்டி பாத்திரம், அந்த எம்டி பாத்திரத்துல காற்று இருக்குது. ஆமா, காற்று இருக்கு. அந்த காற்றை எப்படி வெளியேற்றுறது? காற்றை எப்படி வெளியேற்றுறது? தண்ணீரை நிரப்பிட்டோன்னு சொன்னா காற்று அதை விட்டு வெளியே போயிடும்னு சொன்னார். நீங்க அசுத்தமான சிந்தைய சாத்தான் போடுறான்னா பரிசுத்த ஆவியானவரால் உங்களுடைய சிந்தை நிரம்பட்டும். தேவ வசனத்தினால உங்களுடைய சிந்தையை நிரப்புங்க. உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வேத வசனத்தை என் இருதயத்திலே வைத்தேன். இப்போ பாருங்க, தேவனுடைய வார்த்தைகளால உங்களுடைய இருதயத்தை நிரப்புங்க, உங்களுடைய சிந்தையை நிரப்புங்க. அசுத்தமான எண்ணங்களுக்கு அங்க இடம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அவைகள் வெளியே போயிடும். அதன் மூலமாக நாம் ஜெயமுள்ள ஒரு வெற்றி உள்ள ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் தேவன் நம்ம அழைத்திருக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தம் உள்ளவர், ஆகிய நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்க. சிந்தையில பரிசுத்தம் இருந்தாதான் செயல்ல பரிசுத்தம் வரும். சிந்தையில மாம்சத்துக்கு அசுத்தத்துக்கு இடம் கொடுத்தோம்னா நம் கிரியைகள்ல நாம் பாவத்துக்கு இடம் கொடுக்கிறவங்களா இருப்போம். நாம் தோல்வி உள்ள ஒரு கிறிஸ்தவங்களா, மாம்சத்துக்குரியவங்க ஒரு கிறிஸ்தவங்களா இருப்போம். ஆவிக்குரியவங்களா இருக்கவே முடியாது. இந்த நாள்ல நீங்க தான் தீர்மானம் எடுக்கணும். நான் மாம்சத்துக்குரியவனா வாழ போறேனா, ஆவிக்குரியவனா வாழ போறேனாங்கிற தீர்மானம் நீங்க தான் எடுக்கணும்.
ஆவியானவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீங்களானா நீங்க ஆவிக்குரியவர்கள். நீங்க மாம்சத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா இன்றைக்கு மனம் திரும்புங்க. வேண்டாம் ஆண்டவரே, கடந்த நாட்கள்ல நான் மாம்சத்தின்படி நான் சிந்தித்து செயல்பட்ட ஒவ்வொரு வீழ்ச்சிகளையும் எனக்கு மன்னிங்க ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க, நான் ஆவியானவருக்கு என்னை பூரணமா ஒப்பு கொடுக்குறேன், நான் ஒரு நாட்கள்ல ஒரு ஆவிக்குரியவனா வாழணும்னு சொல்லி நீங்க தேவனுக்காக நில்லுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நம்ம ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். கர்த்தர் தாமே கேட்ட ஒவ்வொருவரும் ஒரு வெற்றியுள்ள ஒரு ஆவிக்குரிய ஓட்டத்தை சந்தோஷமாய் ஓடி முடிக்க உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். யூடியூப்ல Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் இங்கே கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்க வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.